ஏதாச்சும் சைடுல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
வா, சரி டேஸ்ட்டுடா. அடிக்கிற வெயிலுக்கு அவன் போய் கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு இருக்காங்கடா. இந்த மாதிரி பதினி குடிச்சாங்கன்னு வெய்யி எவ்வளவு நல்லது தெரியுமா? யாருக்கு புரியுது?
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
குடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆமா,
ஆனா குடிக்கிறதுக்கு தான் காசு இல்ல.
தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
என்ன பண்றது?
என்ன சொல்ற, ஒன்டி காசு இல்லையா? ஏய்
இத குடினே.
ஏய், அதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கு? அதான் புகழ்ந்துட்டோம்ல, வா போலாம்.
பார், உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
வாடா வாடா, புகழ்ந்தது புடிச்சு போச்சு அடிச்சிருக்குடா, அதான் விட்டுட்டாங்க. யாரையும் காணா பாரு.
ஐயோ என்ன உங்க செல்லு அங்கேயே விட்டு வந்துட்டேனே.
என்னடா தம்பி, ஓ
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அச்சோ, ஓடி இந்த நேரத்துல பேக்கு எங்கேயோ விழுந்துச்சாட்டு இருக்குடா.
அச்சோ, என்னண்ணா சொல்ற?
ஓ,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஏமாத்த நினைச்சோம், ஏமாந்து போயிட்டேன்டா. சை.
அண்ணா, இருந்தாலும் உங்களுக்கு பெருந்தன்மைண்ணா.
என்னடா தம்பி?
செல்லு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்களே.
அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
டேய்,
எவ்வளவு பெருந்தன்மையா இருக்கிறீங்க.
வைக்கிறது வச்சு போட்டு என்ன ஒரு பெருந்தன்மையா? என்ன அவன் புரியல, அவனை வானே.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
நண்பர்களுக்கு வணக்கம். இப்ப அடிக்கிற வெயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு போய் குடிக்கிறாங்க. அதை காட்டிலையும் இந்த மாதிரி பதினி நுங்கெல்லாம் ஐயா வெட்டிட்டு இருக்காரு. மிக சிறப்பா இருக்குது, நல்லா டேஸ்டா இருக்கு, நல்ல ஒரு ஒரிஜினாலிட்டி கிடைக்குது. இது பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு இருக்கோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா செம்ம டேஸ்ட், நல்ல ஒரு இயற்கையா இருக்குது.
அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி
ஆமா,
ஆடுறா புலோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டோம்.
ஒரு நல்லா சில்லுன்னு பதினி நல்லா பயங்கரமா இருக்கு.
குடிங்க, இயற்கையானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
குடிங்க,
ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே.
இல்ல,
கலப்படம் இல்லாத இதுதான்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
இதுதான் பெஸ்ட் உடம்புக்கு. நம்ம உடம்புக்கு பெஸ்டானது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பதிநீர் தான். இங்க வந்து பதிநீர்னு சொல்றோம், உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல. மிக சிறப்பா இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு அவங்கவுங்க ஊர்ல இருக்கும், நீங்க வாங்கி குடிங்க. இங்க கண்டிப்பா வந்துட்டீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பாருங்க. எல்லாரும் சொல்ற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.